திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. திருடுபட்ட பொருளை மீண்டும் பெறுவதற்குப் பாட வேண்டிய பதிகம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. கொடுகுவென் சிலை வடுக வேடுபர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டாரலைக்கும் இடம் முடுகுநாரிய வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுபர் விரவலாமை சொல்லி கல்லினால் எறிந்திட்டு மோதியும் கூரை கொள்ளுமிடம் முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பதுன் டில்லையாகில் நீர் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. பசுக்களே குன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றறியார் உசிக்கொலை பல நேர்ந்து நாடோறும் கூரை கொள்ளும் இடம் முசுக்கல் போல் பல வேடர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இசுக்கழிய பை கங்கொண்டு நீர் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. வீரர் கூரை உடுத்தோர் பத்திரம் கட்டி வெட்டனராய் சூரை பங்கியராகி நாடோறும் கூரை கொள்ளுமிடம் மோரை வேடுவர் கூடி வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏறு காலிற்ற தில்லையாய் வீடில் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே.
தயங்கு தோலை உடுத்த சங்கரா சாமவேதமோதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுணும் மார்க்கமொன்றறி முயங்கு பூன்முலை மங்கையாளோடு முருகன் பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் மிடு குடையராய்விடில் எத்துக்கங்கிருந்தீர் எம்பிரானீரே. விட்டிசைப்பன கொக்கரை கொடு கொட்டி தத்தளங்கம் கொட்டி பாடுமி துந்துமியொடு குடமுழுகா நீர் மகிழ்வே. மொட்டலன்று மனக்கமிழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இட்ட பிச்சை கொண்டுண்பதாகில் நீர் எத்துக்கங்கிருந்தீர் எம்பிரானீரே. வேதமோதி வெந்நீரு பூசிவெண் கோவண தற்ற அயலே ஓதமேவிய ஒற்றி ஊரரையும் உத்திரம் நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டெத்து கங்கிருந்தீர் எம்பிரானீரே. படவரவு நுண்ணேரிடை பனை தோள்வரி நெடுங்கண் மடவரல்லுமை நங்கை தன்னையோர் பாகவை துகந்தீ முடுவரல்லீர் இடரில்லீர் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடவமேறியும் போவதாகில்லீர் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. சாந்தமாக வெந்நீர் பூசிவன் பற்றலை கலனாய் வேந்தவென் பிறை கன்னி தன்னையோர் பாகவை துகந்தே மோந்தையோடு முழக்ககரா முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏந்து பூன்முலை மங்கை தன்னொடும் எத்துக்கங்கிருந்தே எம்பிரானீரே.
முந்திவானவர் தான் தொழு முருகன் பூண்டி மாநகர்வாய் பந்தனை வீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையிற் சிவ தொண்டனூரன் உரைத்தன பத்தும் கொண்டெந்த மடிகளை ஏத்துவாரிடர் ஒன்றும் தாமிலரே. எந்த மடிகளை ஏத்துவாரிடர் ஒன்றும் தாமிலரே, ஒன்றும் தாமிலரே, ஒன்றும் தாமிலரே, ஒன்றும் தாமிலரே.
சுந்தரர் பயணம் செய்து சேர நாட்டை அடைந்தார். அங்கு சில காலம் தங்கியிருந்து தலம் பல தரிசித்த பின்னர் திருவாரூர் திரும்ப விரும்பினார். அப்பொழுது சுந்தரருக்கு மலை போன்ற செல்வத்தை வழங்கிய சேரமான் பிரியாவிடை கொடுத்து அனுப்பி வைத்தான். வரும் வழியில் இறைவனின் திருவிளையாடலால் திருமுருகன் பூண்டியில் சுந்தரர் கொண்டு வந்த செல்வம் முழுவதும் கொள்ளை போயிற்று. அப்போது அங்குள்ள இறைவனை வேண்டி கொடுகு வெஞ்சிலை என்ற பதிகத்தை பாடி இழந்த செல்வத்தை மீளப் பெற்றார். பின்னர் திருவாரூரை அடைந்து இனிதே வாழ்ந்து வந்தார்.